வணக்கம். நடிகரும் இயக்குனருமான சமுத்திரக்கனியின் 5 ஏக்கர் விவசாய நிலத்தை உழ வைத்திருந்த பவர் டில்லரை திருடிய 4 பேர் கைது. செங்கம் போலீசார் அதிரடி நடவடிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த குப்பநத்தம் அணை அருகே திரைப்பட நடிகரும் இயக்குனருமான சமுத்திரக்கனி 5 ஏக்கர் விவசாய நிலம் வாங்கி அதில் விவசாயம் செய்ய ஏற்பாடுகள் செய்து வருகின்றார். சமுத்திரக்கனியின் விவசாய நிலத்தை ராமு என்பவர் பராமரித்து வரும் நிலையில் நிலத்தை உழ வைத்திருந்த பவர் டில்லரை இரவு நேரத்தில் ஆசாமிகள் திருடிச் சென்று விட்டதாக நிலத்தை பாதுகாத்து வரும் ராமு என்பவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு செங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் விசாரணையை மேற்கொண்ட செங்கம் காவல்துறையினர் பவர் டில்லரை அதே பகுதியைச் சேர்ந்த அருள் மற்றும் விஜயா என்பவர்களின் உதவியோடு திருவண்ணாமலையை அடுத்த மங்கலம் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் செல்வகுமார் ஆகிய இருவரும் டாடா ஏசி வாகனம் எடுத்து வந்து திருடிச் சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மங்கலம் விரைந்த செங்கம் போலீசார் மணிகண்டன் மற்றும் செல்வகுமார் ஆகிய இருவரையும் கைது செய்து பின்னர் ஊர் கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்த அருள் மற்றும் விஜய் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். பெண் உள்பட 4 பேரை விவசாய நிலத்திலிருந்து பவர் டில்லர் திருடிய வழக்கில் கைது செய்த செங்கம் போலீசார் செங்கம் நீதிமன்றத்தில் நீதியரசர் முன்பு ஆஜர்படுத்தி பின்னர் குற்றவாளிகளை செங்கம் மற்றும் வேலூர் சிறைச்சாலையில் 15 நாட்களுக்கு காவலில் அடைத்தனர். போலீசார் விசாரணையில் மணிகண்டன் என்ற நபர் கடந்த 2018ஆம் ஆண்டு பணத்திற்காக 5 வயது குழந்தையை கடத்தி கொன்ற வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளியே வந்த நபர் என்று தெரிய வந்துள்ளது. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.